Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் கோகுலாஷ்டமியும் குலாம் காதரும் பெரியவா இட்டு கட்டின கற்பனையாக சொன்ன கதையை தெரிந்து கொள்ளலாம். சரியானதை துல்லியமாக கண்டுபிடிப்பதற்கு நகைச்சுவை சுட்டும் ஓர் உதாரணம் கோகுலாஷ்டமியும் குலாம் காதரும் என்ற சொற்றொடர். அது எப்படி வந்தது என்று பெரியவா சொல்கிறார். தென் திருப்பேரைன்னு தென்பாண்டி நாட்டில் ஒரு உசந்த திவ்ய தேசம். திவ்ய தேசம்னா என்னன்னா தேவாரம் இருக்கிற சிவச்சேத்திரங்களை பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படிங்கிறாப்புல திவ்ய பிரபந்தம் இருக்கிற பெருமாள் சேத்திரங்களுக்கு திவ்ய தேசம்னு பேர். அப்படி நூற்றி எட்டு இருக்கிறதுல பாண்டிய தேசத்துல பதினெட்டு இருக்கு. அதில் ஒன்று திருப்பேரை. அங்கு பெருமாளுக்கு சமஸ்கிருதத்தில் மகரபூஷணர்னு பேர். மகர குண்டலம் போட்டுண்டு இருக்கிறவர்னு அர்த்தம். மகரம் என்கிற ஜாதியைச் சேர்ந்த மத்ஸ்யம் சுருட்டுண்டு இருக்காப்ல அந்த குண்டலத்தோட ஷேப் இருக்குமானதால் அப்படி பேர். மகர பூஷண பெருமாளை தமிழ்ல மகர நெடுங்குழை காதர்னும் சுருக்கி குழைக்காதர்னும் மாத்திரமும் சொல்லுவா. ரொம்ப நாள் முன்னாடி நம்ம மடத்து ஆதரவுல ஆரிய தர்மம்னு ஒரு மாச பத்திரிகை வந்துட்டு இருந்தது. அதுல குழை காதையங்கார்னு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் ஆர்டிக்கிள் எழுதுறதுண்டு. அவரை காதர் ஐயங்கார் காதர் ஐயங்கார்னே சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு குழைக்காதர் பிரிட்டிஷ் ராஜாங்கத்தில் குமாஸ்தாவா உத்தியோகம் பண்ணி கொண்டிருந்தவர். வெள்ளைக்காரதுரை கிட்ட கோகுலாஷ்டமிக்கு லீவ் அப்ளை பண்ணியிருந்தார். கோகுலாஷ்டமிக்கு பப்ளிக் ஹாலிடே உண்டுதான். ஆனால் கிருஷ்ண ஜெயந்தின்னு ஸ்மார்த்தால் அஷ்டமி திதியை வச்சு கோகுலாஷ்டமினும் வைஷ்ணவால் ரோஹிணி நட்சத்திரத்தை வச்சு ஸ்ரீ ஜெயந்தினும் பண்ணுறதால திதி ஒரு நாள்லையும் நட்சத்திரம் வேற நாள்லையும் வர்றது சகஜம். அப்படி ரெண்டு கிருஷ்ண ஜெயந்தி வந்தாலும் கவர்மெண்ட் ஹாலிடே என்னமோ கோகுலாஷ்டமிக்குத்தான் விட்டுருந்தா. அதில் தான் ஸ்ரீ ஜெயந்தி வேற நாளில் வந்த ஒரு வருஷம் அந்த குழைக்காதர் ஐயங்கார் ஒரே பண்டிகைக்கு இரண்டு பேரை காட்டி துரையை குழப்ப வேண்டான்னு நினச்சி எங்கள் சப்செக்டுக்கு இப்போதான் கோகுலாஷ்டமி, அதனால் லீவு தரணும்னு அப்ளிகேஷன் போட்டார். திருவல்லிக்கேணியை ட்ரிப்ளிகேன்னும் தரங்கம்பாடியை டிரான்கியூபார்னும் புரிஞ்சுண்டவாதானே அந்த துரைமார்கள்.
மூணே எழுத்து, சிம்பிள். மதுரையை தட்சிணத்தில் மெஜுராவாகவும் வடக்கே மட்ராவாகவும் புரிஞ்சுண்டவாளாச்சே. அதனால் அந்த துரை என்ன பண்ணினார்னா, குழைக்காதர்ங்கிறதை குலாம் காதர்னு நினச்சுன்னுட்டான். குலாம் காதர் என்பது துருக்காள் நிறையவே வச்சுக்கிற பேரானதால அவன் காதுக்கு ஃபெமிலியராக இருந்தது. ஹிந்து முஸ்லீம் பேர் வித்தியாசம் பார்க்க தெரியாம ஸ்ரீ வைஷ்ணவரை குலாம் காதராக்கி விட்டான். தன்னோட டைப்பிஸ்ட் கிட்ட குலாம் காதர்னு ஒரு கிளார்க் கோகுலாஷ்டமிக்கு லீவ் கேட்டிருக்கார், சாங்ஷன் பண்ணியாச்சான்னு தெரிவிச்சிடுன்னான். அந்த டைப்பிஸ்ட் ஹிந்து இது என்னடா கூத்து அப்படின்னு அப்ளிகேஷனை பார்த்தார். அவருக்கு ஒரே வேடிக்கையாயிடுத்து. வேடிக்கையை எல்லார்கிட்டையும் சொல்லி ஷேர் பண்ணிட்டார். அதிலிருந்து தான் சம்பந்தமில்லாத ரெண்டு விஷயத்தை சேர்த்து முடிச்சு போட்டார். கோகுலாஷ்டமியும் குலாம் காதர்னு வசனமாவே சொல்றதா ஆச்சு. இந்த கதை நானே கட்டினது தான். எழுத்தாளர்கள் என்ன மார்க் போடுவாளோ என்று நகைச்சுவையாக ஸ்ரீ பெரியவா சொன்னார். இது போல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், மகா பெரியவா அருள்வாக்கு எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you. Harahara Sankara Jaya Jaya Sankara, Harahara Sankara Jaya Jaya Sankara. மகா பெரியவாச்சரணம்.